நம்ம புதிது புதிதாக 1000 கோயில்கள் கட்டி அங்கே போய் நம்ம வழிபாடு செய்கிறோம். இந்த மாதிரி ஆலயங்களை மீட்டெடுத்து வழிபாடு செய்ய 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 அதில் ஒரு ஆனந்தம் இருக்கும் பாருங்கள். நிச்சயம் அதில் தான் மிகப்பெரிய ஒரு ஆனந்தம் இருக்கும். ராப்பூசல் கிராமத்து மக்கள் அனைவரும் இங்கே வந்து வழிபாடு பண்ணணுன்னே நாங்கள் விருப்பப்படுறோம். இது போன்ற எண்ணற்ற இடங்களை நம்ம போய் பயணப்படுறோம். வழிபாடு இன்றைக்கி நம்ம செய்து மக்களுக்கு நம்ம காணொலி வாயிலாக நம்ம தெரியப்படுத்துகிறோம். இது எல்லாமே தமிழர் குலம் அன்பர்கள் மூலியமாக தான் இது நடக்குது. கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொரு ரூபாய் கூட சிவலிங்க திருமேனியை மீட்கவும் சிவ வழிபாட்டிற்கும் தான் பயன்படுத்தப்படுது. புதிதாக எங்களுக்கு ஆலயம் கட்டுன்ற எண்ணமே கிடையாதுங்க. மன்னர்கள் காலத்தில், சோழர்கள் காலத்தில், பாண்டியர்கள் காலத்தில், சேரர்கள் காலத்தில், சித்தர்கள் காலத்தில் செய்யப்பட்ட இது போன்ற ஆலயங்களை மீட்டு அழியாமல் மக்கள் வழிபாட்டுக்கு கொண்டு வரணும்னு தான் நாங்கள் விருப்பப்படுறோம். நிச்சயம் நல்லதே நடக்குன்ற நம்பிக்கையில் தான் எங்களுடைய பயணமே இருக்குது. நல்லதே நடக்கும். அப்படி தான் புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் என்னும் கிராமத்தில் 2/12/2025 அன்றான இன்றைக்கு பிரதோஷ வழிபாடை நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஒரு வேளை விளக்கு ஏற்றக்கூட முடியாத ஒரு நிலையில தான் இந்த இடம் வந்து இருக்குது. இறைவனை போய் அலங்காரத்தில் பார்க்குறத விட அலங்காரமே செய்யப்படாமல் இருக்கிற சிவலிங்கத்துக்கு நம்ம திருக்கரங்களை அலங்காரம் செய்து வழிபாட்டுக்கு கொண்டு வர்றது தான் உண்மையான சிவப்பணியை. அதுதான் நாங்கள் வந்து செஞ்சிட்ருக்கோம். இந்த சுவாமி மிக விரைவில் வழிபாட்டுக்கு வருவாருன்ற நம்பிக்கையை நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கிங்க. ராப்பூசல் கிராமத்து இளைஞர்களும் மக்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த சுவாமியை, மண்ணுக்கடியில் இருக்கிற அந்த சுவாமியை பீடம் கட்டி மேலே எழுப்பி வைத்து மேற்கூரை அமைத்து அனைவரும் வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஏற்பாடு பண்ணுவோம். நிச்சயம் நல்லதே நடக்கும். கீழே இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இடத்த மீட்கிறதுக்கு அனைவரும் ஒன்றாக கரம் கோர்ப்போம். நன்றி. வாழ்க தமிழி.